Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி போகி அன்னைக்கு செய்கிற ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். போகி அன்னைக்கு சில வீடுகளில் இந்த போளி வந்து செஞ்சு படைப்பாங்க. போளி, வடை, பாயசம் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி தேங்காய் பருப்பு சேர்த்து பருப்பு ஸ்வீட் போளி அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்றதை டீட்டெயிலாக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு முதல்ல மாவை வந்து நம்ம மேல் மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். கூடவே கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா தண்ணி சேர்த்து நல்லா பிசு பிசுன்னு ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கோங்க. அது வந்து கையில் நம்மளுக்கு பிசையும் பொழுதே பிசு பிசுன்னு தான் பிசைய வரும். தளர்வாக தான் இந்த மாவை நம்ம பிசையணும். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கெட்டியாக பிசைஞ்சிங்கன்னா போளி வந்து நமக்கு சாஃப்டாக வராது. அதனால் கொஞ்சம் தண்ணி நிறையவே சேர்த்து, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, பொத பொதன்னு சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டும் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா பசைஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் பிடிக்காதவங்க நல்லெண்ணெய் கூட விட்டுக்கலாம். நான் இப்போ ரெண்டுமே கலந்து தான் இப்போ இதில் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நெய் கலந்துட்டு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து மாவை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைங்க. அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு போளி வந்து நேரம் ஆனாலும் நல்லாவே இருக்கும். நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து அழுத்தி அழுத்தி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் சக்கரவள்ளி கிழங்கை பயன்படுத்தி போளி ரெசிபி போட்டிருக்கிறோம். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைம் கிடைக்கும் போது செக் பண்ணுங்கள். அதுவுமே இந்த பொங்கலப்போ சக்கரவள்ளி கிழங்கை பயன்படுத்தி செய்கிற போளி கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிழங்குமே இப்போ இந்த சீசனுக்கு நல்லாவே கிடைக்கும். நம்ம வந்து இன்றைக்கி தேங்காவையும் பருப்பையும் சேர்த்து தான் நம்ம இந்த போளியை ரெசிபியை செஞ்சுருக்கோம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் விட்டு நல்லா வந்து மேல் மாவை நல்லா பிசைஞ்சு விடுங்க. நம்ம கடைசியாக வந்து இப்போ இதுக்கு வந்து தோராயமாக நமக்கு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருக்குறோம். சேர்த்து இப்போ நல்லாவே பிசைஞ்சிட்டு இப்போ மாவை வந்து நம்ம மூடி ரெண்டு மணி நேரம் கிட்ட நல்லா வந்து மூடி வச்சுடுவோம். அப்போ தான் இது நல்லா ஊறி வரும்பொழுது போளி வந்து திரட்டுறதுக்கும் சாஃப்டாக இருக்கும், நம்மளுக்கு சாப்பிடும் பொழுதும் சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெயை தெளி ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா இந்த மாவை வந்து திரட்டி அழகாக வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு மேலேயும் கொஞ்சம் இப்போ எண்ணெய் தடவி தான் நம்ம மூடி வைக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நீங்கள் வந்து மூடி ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் கூட மாவை நல்லா ஊற விட்டுடுங்க. நல்லா ஊறி வந்துச்சுன்னா போளி வந்து செய்யறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது ஊறட்டும். இப்போ வந்து பூரணம் எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை நம்ம பார்த்துடலாம். கால் கப்புக்கு நம்ம கடலைப்பருப்பை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. நல்லா கழுவிட்டு இது ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் இதை குக்கரில் சேர்த்து ஒரு நாலஞ்சு விசில் வச்சு நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த தண்ணியோடய நான் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருந்தேன். அந்த ஒரு கப்பு தண்ணியோடய நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு விசில் நல்லா லோ ஃப்ளேமில் இல்லை மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்த பருப்பை நல்லா இந்த மாதிரி மேஷரை பயன்படுத்தி நல்லா வந்து மசிச்சு விட்டுடுங்க. இப்போ இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ வந்து தேங்காய் பூரணத்துக்கு நம்ம வந்து பூரணம் அடுத்து தேங்காவை வச்சு எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்த்துடலாம். ஒரு வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நான் வந்து இன்றைக்கி ஒரு ஃபுல் தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அதாவது ஒன்றரை கப் அளவுக்கு அந்த தேங்காய் துருவல் இருந்தது. முழு தேங்காய் துருவின அது வந்து ஒன்றரை கப் அளவுக்கு இருந்தது. அந்த தேங்காவை சேர்த்து நல்லா இந்த தேங்காவை நெய்யில் நல்லா வறுத்து விடுங்க. இதுக்கு வந்து வெல்லம் வந்து ஒரு கப்பு கரெக்டாக இருக்கும். நான் சேர்த்துருக்கிறது ஆர்கானிக் வெல்லம், அதனால் அது ஸ்வீட்டுமே அதிகமாக இருக்கும், கலரும் வந்து டார்க் கலரில் இருக்கும். நீங்கள் வந்து வெல்லம் வந்து உங்களுக்கு ஸ்வீட்னஸ் இன்னும் வேணும்னா ஒரு கால் கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதனால் நான் டைரெக்டாகவே சேர்த்துட்டேன். இதில் கல் மண் தூசி எதுவும் இருக்காது. அதனால் நான் இதை நான் டைரெக்டாகவே ஒரு கப்பு வெல்லம் இதில் நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம கூடவே வந்து இப்போ கால் கப்பு மசித்த கடலை பருப்பையும் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் இந்த ஸ்வீட்டு எனக்கு வந்து சரியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டும் அதிகமாக இருக்குன்றதுனால எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது. இப்போ அந்த மசிச்சு வச்சுருக்கிற அந்த கடலை பருப்பையும் இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ வெல்லம் வந்து இலகி நல்லா வந்து அப்படியே சுருண்டு வரணும். இதில் நல்லா வந்து எல்லாத்தோடையும் கலந்து நல்லா வெல்லம் இலகி தேங்காய் இந்த பருப்பு எல்லாமே கலந்து வரணும். நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி மசிச்சு மசிச்சு அப்படியே கலந்து விட்டிங்கன்னா அது இலகி அப்படியே கெட்டிப்பட்டு வரும் நமக்கு. இந்த ஸ்டேஜில் இப்போ வந்து இதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கால் டீஸ்பூன் சுக்கு பொடி அதையும் சேர்த்துக்கோங்க. சுக்கு பொடி வந்து வெல்லம் சேர்த்து செய்கிற எல்லா ரெசிபீஸ்க்குமே சுக்கு பொடி சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதையும் வந்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்ச நேரம் இப்படியே கலந்துக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா இந்த வந்து கெட்டிப்பட்டு வந்துடும். பார்க்க வந்து இப்போ தளர்வாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆறுனோடனே நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் கலந்து எடுத்திங்கன்னா நமக்கு வந்து பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இதை பார்த்தீங்களா, இப்போ கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் கலந்து வச்சுருக்கிற மேல் மாவு இப்போ ஒரு நாலு போலி தான் வர அளவுக்கு நான் மேல் மாவு கலந்துருக்கிறேன். நான் வந்து இதை போகி அன்னைக்கு செய்கிறதுனால இந்த பூரணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இது இருக்கட்டும். இப்போ நான் உங்களுக்கு போலி எப்படி செய்கிறதுன்றது நான் காமிக்கிறேன். இப்போ மேல் மாவை பார்ப்போம். மேல் மாவு பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நாலாக வந்து நான் டிவைட் பண்ணி இதே மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்கிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு எடுத்து நம்மளுக்கு போலி தட்டும் பொழுது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கரெக்டாக நம்ம பிரித்து உருண்டைகளை உருட்டி தனித்தனியாக வச்சுக்கோங்க. மேல் மாவையும் இதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பூரணத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு மேல் மாவையும் ரெடி பண்ணிட்டோம். நான் இன்றைக்கி வந்து வாழை இலையை பயன்படுத்தலை, பட்டர் ஷீட்லேயே நான் தட்டுறேன். உங்களுக்கு வாழை இலை கிடைக்கும் பொழுது நீங்கள் வாழை இலையிலே செய்யுங்க. பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா பட்டர் ஷீட்லேயும் செய்யலாம், ஈஸியாகவே வரும். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் தடவிக்கிட்டு நம்ம வந்து மேல் மாவை வச்சு இப்போ போலியை வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கலாம்.
நல்லெண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இப்போ மேல் மாவை இதில் எடுத்து வச்சு லைட்டாக தட்டுங்க. ஃபஸ்ட்டு கையாலே தான் இதை நம்ம செய்யணும். அதாவது இந்த அப்பளம் உருட்டுறதை வச்சு நம்ம செய்ய முடியாது. இந்த மாதிரி கையாலே தான் தட்டி விடணும். தட்டிட்டு இப்போ பூரணத்தை உள்ளே வச்சு நாலு மூ மூளையையும் சேர்த்து இந்த மாதிரி அதில் சேர்த்து விட்டுடுங்க. சேர்த்துட்டு இப்போ திருப்பி ஒரு உருண்டை மாதிரி இப்படி உருட்டிட்டு தட்டினீங்கன்னா அழகாக நமக்கு வரும். நம்மளுக்கு வந்து மேல் மாவு வந்து கம்மியாகவும் உள்ள பூரணமும் அதிகமாக இருந்தால் தான் நம்மளுக்கு அழகாக திரண்டு வரும் பொழுது அது நல்லா வந்து இந்த மாதிரி திரட்ட வரும். இப்போ வந்து கல்லை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கூடுமான வரைக்கும் இரும்பு கல் பயன்படுத்துங்க. அப்போ தான் போளி வந்து நல்லா வந்து டேஸ்ட்டாக நம்மளுக்கு சுட்டு வரும் பொழுது நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நெய் விட்டு நல்லா எடுத்து சுட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு சுவையான தேங்காய் பருப்பு போளி ரெடி ஆயிடுச்சு. இந்த போகிக்கு இதை எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இது கூடவே வடையும் செய்வாங்க. கேரட் கீர் இல்லைன்னா ஜவ்வரிசி பாயாசம் இதுதான் செய்வாங்க. சில இடங்களில் மாறி கூட செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி பருப்பு போலியை போகிக்காக செஞ்சு காமிச்சிருக்கேன். அடுத்த ரெசிப்பியில் சீக்கிரமே சந்திப்போம்.